வணக்க மக்களை, நாம இந்த video வில் மறுவூடல் உற்சவம் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே திருவுடல் உற்சவம் தாங்க தெரியும். ஆனால் மறுவூடல் உற்சவம் வந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க. சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் சண்டை நடக்கும். இந்த சண்டையை வந்து திருடலாகவும் அவங்க வந்து சேரத்தை வந்து மறுடலாகவும் சொல்லி திருடல் அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கும் அம்மனை வந்து சமாதானப்படுத்த முடியாமல் Amman வந்து கோயிலுக்கு வந்துடுவார். அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து குமரன் கோயிலில் தங்கிட்டு காலையில் கிரிவலம் முடிச்சுட்டு கோயிலுக்கு வருகின்ற காட்சிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அண்ணாமலையார் வந்து கோயிலுக்கு வருகின்ற காட்சி. வாங்க அந்த காட்சிகளே பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து மூன்றாம் பிரகாரத்தில் இருக்காருங்க. அதாவது சம்பந்த விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி தாங்க நிற்கிறார். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்த விநாயகருக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இப்போதாங்க இந்த மறுவூடல் உற்சவமே நடைபெற போகுது. மறுவூடல் உற்சவத்தில் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து குமரன் கோயில் போயிடுவார். Amman வந்து கோயிலுக்கு வந்துடுவாங்க. கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் சன்னதியில் வந்து உட்காந்துருவாங்க. அண்ணாமலையார் சன்னதியில் வந்து Amman வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கது சாத்திடுவாங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதான் கான்செப்ட்டு. அண்ணாமலையார் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடனமாடி அப்புறம் Amman வந்து கது திறப்பாங்க. வந்து மனிதர்களுக்கே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல சிறு சிறு ஊடல்கள் வந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து மனிதருக்கு மட்டும் பொருந்தாதுங்க, கடவுளுக்குமே பொருந்துங்க. அட ஆமாங்க, இந்த மறுடலோட கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கும் அம்மனுக்கும் இருக்க பாண்டிங் தாங்க. அம்மனுக்காக சிவன் ஆடும் ஆட்டங்கள்.
வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து அம்மனிடம் மன்னிப்பு கேட்க Amman வந்து கதவு திறக்க இந்த காட்சிகளை வாங்க பார்க்கலாம். கதவு திறந்தோடனே உற்சாகத்தில் ஒரு ஆட்டம் ஆடுவார் பாருங்க. இதை பார்க்க கோடி கண்கள் வேணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையிலிருந்து அண்ணாமலையார் சன்னதி போனோடனே ரெண்டு பேருக்குமே தீபாராதனை காட்டப்பட்டதுங்க. அப்புறம் மீண்டும் அண்ணாமலையாரும் அம்மனும் ஒன்று சேர்ந்தாங்க. இது வந்து ஒரு காண கிடைக்காத காட்சிங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் மறுவூடல் உற்சவத்தை பார்த்துருக்கீங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.